கரூர்ல என்ன 42 பேர் இறங்குறாங்க. இறந்த உடனே உயர்நீதிமன்றம் விஜயை பிளாஸ்ட் பண்ணுது. எப்படி அப்படி பண்ணுவ வெப்பன் பிளாஸ்ட் பண்ணுது. ஆனால் உயர்நீதிமன்றத்துல அந்த எஸ்ஓபிக்காக உள்ள கேஸ் தான், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜருக்காக உள்ள கேஸ் தான். அது விஜய்க்கு எதிரான வழக்கு இல்ல. யார் யாரெல்லாம் ரேலி எப்படி நடத்தணும், பொதுக்கூட்டம் எப்படி நடத்தணும் அப்படிங்கிற சம்பந்தமான வழக்கு. அந்த வழக்கில் விஜயை விமர்சித்து கடுமையான வார்த்தைகளை உயர்நீதிமன்றம் பயன்படுத்தியது. தெரியும் தானே எல்லாருக்கும். அப்ப உடனே அண்ணாமலை வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருந்தார் போல, தலைவர் வந்தார், வந்து பேட்டி கொடுக்கிறார். இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். பேட்டி கொடுக்கும்போது எஸ்ஓபி சம்பந்தமான வழக்கில் விஜயை விமர்சித்து பேச வேண்டிய அவசியம் நீதிபதிகளுக்கு ஏன் ஏற்பட்டது என்று கேட்டாய அழுகிய நாக்கு கொண்ட அண்ணாமலையே, இந்த இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று தொடுக்கப்பட்ட வழக்கில் எந்த இடம் யாருக்கு சொந்தம் என்பதை பற்றியும் யாருக்கு எந்த இடம் வேண்டும் என்பதை பற்றியும் நீங்கள் அதை ஏற்காவிட்டால் நானே ஒரு ஆளை அனுப்புவேன் என்றும், அப்படி அனுப்புவதற்கு நான் மத்திய தொழிற்பிரிவு படையை கூட கூட அனுப்புவேன் என்றும், அதற்காக டெல்லி வரைக்கும் என்னை தொடர்பு கொள்வேன் என்று சொல்வதற்கும் தனிப்பட்ட வகையில் ஜி.ஆர். சாமிநாதனுக்கு இதில் என்ன இருக்கிறது என்பதை கேட்பதற்கு உனக்கு துப்பு இருக்கிறதா? விஜய் விஷயத்துல கேட்டல, எஸ்ஓபியை தாண்டி ஏன் அப்படி கேட்டாங்கன்னு இங்க கேப்பியா? அப்ப உனக்கு வந்தா ரத்தம், அத்தம் அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி.